ராதிகா, இங்க வாமா.
என்னம்மா?
உங்க அத்தை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா, நீ ஏன் அவளை பார்க்க நான் போறேன், என்னோட நீ வரியா?
நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஏண்டி இப்படி பண்ற? அவ நம்ம மாத்துக்கு வந்தப்போ இன்சல்ட் பண்ணி அமிச்சேன். இப்ப அவ உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கா. இப்பவும் அவளை பார்க்க வர மாட்டேங்கிறியே.
அம்மா, எனக்கு நிஜமாவே தலைவலி, அது அத்தை புரிஞ்சுக்கல, அதான் கோவப்பட்டேன். இப்ப அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனது கூட ஒருவேளை நான் தான் காரணமா இருப்பேனோன்னு பயமா இருக்கு. ப்ளீஸ்மா, நீயும் அப்பாவும் போயிட்டு வாங்க.
எனக்கு தாம்பரம் வரைக்கும் ஒரு வேலை இருக்கு. முக்கியமான விஷயமா ஆஃபீஸரை மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கு. அங்க படுத்துட்டு இருக்கிறது உங்க தங்க. இவளும் வரமாட்டேங்கிறா, நீங்களும் வரலன்னா எப்படி? அவ ஃபீல் பண்ண மாட்டாளா?
ராதிகா, உன் செல்லை கொஞ்சம் கொடு. ஒன் ஹவர் லேட்டாக வரதா சொல்கிறேன்.
ஹலோ
யார் பேசுறது?
Radhika, sorry, wrong number.
இவ ஏன் பத்மஜா கிட்ட இப்படி நடந்துக்கிட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடி. இவ இன்னும் அந்த அமர் பையில மறக்கல.
என்ன சொல்றே
இப்போ ஃபோன் பண்ணது அவன் தான். என் வாய்ஸை கேட்ட உடனே ராங் நம்பர்னு கட் பண்றான்.
ராதிகா?
அம்மா, நிஜமா நான் அத்தை கிட்ட நடந்துகிட்டதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் எப்பவும் அவங்க கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணிட்டேன், சத்தியமாமா.
அவாய்ட் பண்ணிட்டே சரி, ஆனா கண்ணை உனக்கு கொடுத்த ஃபோன் நம்பர் அவனுக்கு எப்படி தெரியும்?
சொல்லடி.
சொல்லுடி.
அது வந்து தெரியலப்பா.
என்ன தெரியல? நீ சொல்லாம உன் ஃபோன் நம்பர் அவனுக்கு எப்படி தெரியும்? யார் கொடுத்துருப்பா?
நான் தான் கொடுத்தேன். அமர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணது தானே சொல்கிறேன். டெல்லியில் உங்கள் ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிறதா சொல்லி கடைக்கு ஃபோன் பண்ணார். டெல்லியிலேருந்து கிளம்புற அவசரத்தில் நீங்கள் நம்பர் கொடுக்க மறந்துட்டேலாம். அதான் டைரக்டரியில் கடை நம்பர் கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணார்.
நான் தான் செல் நம்பர் கொடுத்தேன்.
தெரிஞ்ச பையன்தான் கண்ணா, அங்கிள் அங்கிள்னு பாசமாக இருப்பான். வேலை வெட்டி எதுவும் கிடையாது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா ஏதாவது வேலை சொல்லுங்கன்னு சொல்லுவான். அதான் கொடுக்கல. திடீர்னு அமெரிக்காலேருந்து ஃபோன் பண்ணுறானா, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தோம், அவ்வளவுதான்.
சரி, அதை விடு. அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு?
இன்னும் கான்ஷியஸ் வரல, ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார்.
அப்பாடா, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பின்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே வந்துட்ட.
வத்சலா, நீ கண்ணன் கூட ஹாஸ்பிட்டல் போ, நான் ஆஃபீஸ் போயிட்டு நேராக அங்கே வந்து சேர்ந்துடுறேன்.
ம் ஆ சரி.
கண்ணா சாரி, ஒரு முக்கியமான வேலை.
பரவாயில்ல, நீங்கள் கிளம்புங்க.
சாரிம்மா.
கண்ணா போலாமா?
ராத்திரி அங்கேயே தங்க வேண்டியிருக்கோம்.
அதுக்கு என்னப்பா, இருந்தா போச்சு.
பெட்ஷீட் ஏதாவது எடுத்துக்கோங்க.
ஆ சரி.
என்ன ராதிகா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா? இருக்கிற பிரச்சனையில் இது வேற புது பிரச்சனை. ஏதாவது டைம் ஃபிக்ஸ் பண்ணி பேசக்கூடாது? நான் வரலன்னா என்ன இருக்கும்?
அதை விடுங்க. அத்தைக்கு துணையா இருக்க என்னை வர சொன்னீங்க, நான் வரல. ஏன்னு கேட்க மாட்டீங்களா?
நான் உன் பிரச்சனையை பேசின்னு இருக்கேன், நீ ருக்கு பிரச்சனைக்கு வர. தெரியும், இந்த சூழ்நிலையில் அம்மா கூட ருக்கு இருந்தா அம்மாக்கு அவ மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வரும், அதானே? பட் இப்போ அதுக்கான சூழ்நிலை இல்லை. இப்போ ருக்குவை பார்த்தா அம்மா இன்னும் சீரியஸ் ஆகிடுவா.
அது எப்படி வேணா இருக்கலாம். ஆனா நான் வராம இருக்கிறது தான் இப்ப நல்லது. அப்பதான் என் மேல அத்தைக்கு டோட்டலா வெறுப்பு வரும். அம்மா கிட்ட வரலன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு நீங்க கம்பல் பண்ணாதீங்க.
ஆ கிளம்பலாமாப்பா?
போகலாம்.
ஆ வாடி, சீக்கிரம் வா.
ம்.
ஏமா ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கியே, கால் வலிக்கல? அஞ்சாம் நம்பர் வார்டுல அட்மிட் ஆயிருக்காங்களே ஒரு பேஷண்ட்டு, உங்க அம்மாவா?
அம்மா மாதிரி தான் என் மாமி.
மாமியாரா? உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே தெரியல. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாலேயே உன் மாமியார் மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்க. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லாதாம்மா நடக்கும். ஏமா கால் கடுக்க நிக்கிற? போமா போ.
என்னடா?
இன்னும் அம்மா கண் முழிக்கலப்பா.
எங்கம்மா போயிருந்த?
மாமிக்கு சரியாகணும்னு மேல இருக்க பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். பிரசாதம் தாத்தா.
நீயே உன் கையால வச்சு விடுமா.
வாடி ருக்கு, நம்ம போலாம். நாங்க கிளம்புறோம். ருக்குவோட அப்பா ஃபோன் பண்ணுவார். ஆத்துல இல்லைன்னா சந்தேகப்படுவார்.
சரி, நீ கிளம்பு லட்சுமி.
பாட்டி, மாமியை தனியா விட்டுட்டு நான் வரமாட்டேன். நீ அப்பா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ.
பரவாயில்ல ருக்கு, கண்ணா ராதிகாவை அழைச்சின்னு வரத்தான் போயிருக்கான். நீ போ ருக்கு.
வாடி ருக்கு.
மாமா, மாமியை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. ராதிகா வரலனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வா.
பத்மஜாக்கு எப்படி இருக்கு?
காலம்புரை தான் கான்ஷியஸ் வரும்னு டாக்டர் சொல்லியிருக்கார்.
நானும் அவரும் வெளியில போயிருந்தோம். வரதுக்கு கொஞ்சம் லேட்டாயிடுத்து. இல்லாட்டா விஷயம் கேள்விப்பட்ட உடனே வந்திருப்பேன்.
நீ லேட்டா வந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ருக்கு லட்சுமியும் இவ்வளவு நேரம் பத்மஜா பக்கத்துல தான் இருந்தா.
அவ பக்கத்துல இருந்தாளா? அவ இங்கதான் வந்துட்டு போறாளா? சரி, அவளை எதுக்கு உள்ள விட்டேள்? பத்மஜாவுக்கு அவளை கண்டாலே ஆகாது. அவ ஏறின ஆட்டோல கூட ஏற மாட்டா. நல்ல காலம் பத்மஜா கண்ணு முழிச்சு பாத்திருந்தா இத்தனை நாழி என்ன ஆயிருக்கும்? இன்னும் சீரியஸானா போயிருந்திருக்கும்.
எதுக்கு எதுக்கு சீரியஸ் ஆகணும்? நீ வரத்துக்கு ஒரு ஆள் வந்து கூப்பிட வேண்டியிருக்கு, வெத்தலை பாக்கு வச்சு அழைக்க வேண்டியிருக்கு. அவ விஷயத்தை கேள்விப்பட்டதும் விழுந்து அடிச்சுன்னு ஓடி வரா. நீ ஃபார்மாலிட்டிக்கு வரவோ, அவ பாசத்துக்கு வந்தவ.
அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கல, ஏற்கனவே நொந்து போயிருக்கோம். இப்போ தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? நீ போய் பாருமா.
நான் நல்லதுக்கு தானே சொன்னேன். நான் எதை சொன்னாலும் எப்பவும் தப்பாவே புரிஞ்சுக்கிறேன் மாமா.
சரி விடுங்கோ, நீங்கள் உள்ள போங்க.
இருந்தாலும் ருக்கு ரொம்ப அவமானப்படுத்துற தாத்தா. பேசாம ருக்கு இருக்க சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் எங்க அம்மாவை பார்த்துக்க போறது. பெட்ஷீட் எடுத்துன்னு போறத பாரு, என்னமோ ஹோட்டலில் ரூம் போட்டு தூங்குற மாதிரி.
டேய் சும்மா இருக்க மாட்டியா?
அப்பா என்னப்பா என்ன திடீர்னு அம்மாவுக்கு என்னாச்சு?
லோ ப்ரெஷர்ரா, தேவையில்லாமல் எதையோ போட்டு மனசை குழப்பின்னு இருக்கா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்ப்பா.
ம் ம்
எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சின்ன அடி தான், சரியாயிடும்.
கண்ணு முழிச்சாங்களா?
இன்னும் இல்லடா, உட்காரு.
இங்க கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. விசிட்டிங் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த அம்மா மட்டும் இருக்கட்டும், நீங்கெல்லாம் போங்க.
அப்பா நீங்கள்லாம் கிளம்புங்கோ, நானும் மாமியும் இருந்து பார்த்துக்குறோம்.
ஜாக்கிரதடா.
சரிப்பா.
அப்பா வாங்கோ.
ஆ.
வாடா.
எனக்கு யார் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க? எனக்கு நிச்சயமாக இல்லை. ஃப்ரம் அட்ரஸிங் காணோம். அட்ரஸ் மாறி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். லெட்டர் போடுறதுக்கு ஆள் இல்லை. பொண்ணு ஃபோட்டோ எவன் அனுப்புவான்?
வேண்டாம், வராத வராத, என்னை விட்டுரு, என்ன ஒன்றும் பண்ணாத, என்ன ஒன்றும் பண்ணாத கண்ணப்பா, வேண்டாம் வேண்டாம், வராத வராத. ஆ கண்ணப்பா கண்ணப்பா கண்ணப்பா, ஐயோ கண்ணப்பா, ஐயோ ஐயோ கண்ணா, ராகவா, அப்பா அப்பா, டே ராகவா ராகவா, அப்பா எங்க இருக்கேன்? ராகவா ராகவா, ஷாம், ராகவா, அப்பா அப்பா எங்கப்பா இருக்கேன்? அப்பா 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 அப்பா, அங்க பாருங்க, ஜன்னல்
சுந்தரா சுந்தரா, என்னாச்சு? என்னடா ஆச்சு?
என்னாச்சுப்பா?
கல்லு.
என்னடா?
அப்பா அப்பா, என்னப்பா ஏதாவது கனவு கண்டீங்களா?
ராகவா ராகவா, கனவு இல்லடா, நிஜம். அந்த பாரு, ஜன்னல் உடைஞ்சிருக்கு, யாரோ கல்லை கொண்டு எறியறா, யாரோ யாரோ இல்லடா, கண்ணப்பன் தாண்டா, கண்ணப்பன் தான் கல்லை கொண்டு எறியறா.
என்ன அப்பா, என்னப்பா யார் அந்த பைத்தியக்காரனா?
அங்க பாரு.
காத்து பலமா இருக்கிறதுனால ஜன்னல் உடைஞ்சிருக்கும்பா. என்னப்பா நீங்க?
இல்லடா இல்ல, நாய் குறைக்கிறது பத்தியா? நாய் குறைக்கிறது பாரு, சத்தம் கேட்கறதா?
டேய்
பத்தியாடா?
சரிப்பா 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 சரி
டேய் சுந்தரா, நடுராத்திரில ஏன்டா அப்படி கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா இல்ல, கண்ணப்ப எனக்கு தான் குறி வைக்கிறான். ஐயோ பயமா இருக்கே. ஷாம் எங்க? ஐயோ அப்பா,
சரிப்பா, ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா.
அவன் ஏன்டா ராத்திரில இங்க வரப்போறான்? வா வா உட்கார்,
ஆமாப்பா, நீங்க உட்காருங்கப்பா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
வா வா வாடா.
ஐயோ நீ போகாத, கண்ணப்ப நிப்பாண்டா, கல்லை கொண்டு எரிஞ்சிருவான்.
சுந்தரா சொன்னா கேளுடா,
வேண்டாம், நீ போகாத போகாதடா, வேண்டாம்டா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா. அப்பா நான் சொல் அப்பா நான் சொல்றது
அப்பா
பயப்படாதடா,
கேளுங்கப்பா. அப்பா அப்பா நீங்க ஏதோ
அப்பா
வாடா
கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். தாத்தா உட்காருங்க தாத்தா.
வாடா, வா வா, பயப்படாதே, வா வா.
அப்பா, அவனை போக வேண்டாம்னு சொல்லுங்கப்பா. ஐயோ ஐயோ ஷாம்,
ஷாம் உள்ள தூங்கிட்டு இருக்கான்டா,
ராகவா ராகவா வந்துடுறா வந்துடுறா ராகவா, அப்பா கூப்பிடுங்கப்பா. ராகவா வந்துடுறா, ராகவா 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 ராகவா, வட வந்துரு வந்துரு
பயப்படாதடா, சொன்னா கேளுடா.
என்னப்பா எல்லா ஜன்னலும் நல்லா தானேப்பா இருக்கு.
வந்துரு. ஜன்னல் நல்லா இருக்கா?
இல்லடா, பத்மஜா அடிப்படுத்து நினைச்சுட்டே படுத்துட்டு இருப்பேன், ஏதாவது கெட்ட கனவு வந்திருக்கும், அவ்வளவுதான்டா.
கனவா? இல்லப்பா இல்ல, கண்ணப்பா கண்ணப்பன் தான் வந்தாப்பா, கண்ணப்பன் தான் வந்தான்
ஐயோ, அவன் பைத்தியமா நீ பைத்தியமான்னு எனக்கே தெரியல.
சரி ஓகேப்பா தாத்தா.
அப்பா, கண்ணப்பன் தான்ப்பா, கண்ணப்பன் தான். ராகவா ராகவா, கண்ணப்பன் தான்டா.
அப்பா யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்கப்பா, நீங்க ஏன் டென்ஷன் ஆறீங்க?
ராகவா எனக்கு பயமா இருக்குடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
ராகவா என் கூட வா, என் கூட வந்து படுத்து கூட.
சரி நான் படுத்துக்கிறேன்பா.
அப்பா அப்பா, ஷாம பத்திரமா பார்த்துக்கோங்க. ராகவா என் கூட படுத்து கூட, பயமா இருக்குடா.
ஆ சரி சரி, வாங்க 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 போலாம். தாத்தா நீங்க போய் படுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ராகவா, கண்ணப்பா உள்ள இருக்காண்டா, பயமா இருக்குடா.
அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்கப்பா, நான் தான் கூட இருக்கேன்ல.
படுவா, என்னைக்கான ஒரு நாள் பார்ட்டினா தினம் தினம் பொலிட்டிக்கல் பார்ட்டி புதுசு புதுசாக வர மாதிரி டெய்லி பார்ட்டி போல் இருக்கு. டிவி வேற ஆஃப் பண்ணாம வச்சிருக்கானே. என்ன கவர் இது? ராமகிருஷ்ணா மடத்துலேருந்து ரசீது வந்துரு போல் இருக்கு. ஆயிரம் தான் அராஜகம் பண்ணாலும் இப்படி ஒரு நல்ல காரியத்தை பண்ணிடுறான் அந்த பையன். பொண்ணு போட்டோ ஏண்டா படுவா, எனக்கு தெரியாமையே பொண்ணை பார்த்து நீயே முடிவு பண்ணிவிட்டியா? என்ன பண்றேன் பாரு.
<laughs>